Hello viewers, welcome back to YouTube channel. So Pandian ஸ்டோர்ஸுடைய season two வரப்போது, சுஜிதா அண்ட் குமரன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இன்ஃபோ பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருந்தேன். என்ன அப்படின்னா, சுஜிதா வந்துட்டு சீரியல் வந்து குவிட் பண்ண போறாங்க. ஸோ அவங்க சைடுல இருந்து பேசியிருக்காங்க. பட் சேனல் சைட்ல இருந்தும் சரி, டீம் சைட்ல இருந்தும் சரி, இன்னும் கொஞ்ச நாள் தான் பிஎஸ் போகும். ஸோ அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி பேசியிருக்காங்கன்னு, அஹ், கொஞ்சம் பேசி சமாதானம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நான் அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ வந்த இன்ஃபோ படி அது உண்மைதான். எஸ், சுஜிதா வந்து அவங்க சைட்ல இருந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ குமரனுமே சொல்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே இவங்க மூவி சைடு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு தெலுங்கு சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ லாங் டைமா ஒரே சீரியல் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கும் ஒரு போர் அடிச்சிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் டாக்ஸ் வருது. ஸோ இதுவுமே உண்மைதான் கூட. டீம் சைட்ல இருந்து என்ன பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, விதின் ஒரு டூ மந்த்ஸ்க்குள்ளே பாண்டியன் ஸ்டோர்ஸுடைய சீசன் டூ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ சீசன் ஒன்னை முடிச்சுட்டு சீசன் டூக்கு வந்து ஆஹ், பாண்டியன் இல்லம் அப்படின்னு கூட டைட்டில் மாத்திட்டு டெலிகாஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க. பட் என்ன அப்படின்னா, சுஜிதா வந்துட்டு சுஜிதாவும் குமரனும் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பட் சேனல் சைட்ல இருந்து பேசி சரி ஓகே பண்றோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு இந்த மாதிரியான டாக்ஸ்லாம் போயிருக்கு. பட் இப்போ அகைன் வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்களாமா. ஸோ இவங்க டீம்ஸ்ல இருந்து என்ன பிளான் பண்றாங்க அப்படின்னா, ஒன்று அவங்க ரெண்டு கேரக்டரை வந்துட்டு ஆஹ், அட்- ஒத்துக்க வச்சு நடிக்க வைக்கிறது, அப்படி இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேற யாராச்சும் அந்த கேரக்டர்ல ஆக்ட் பண்ண வைக்கிறது. ஸோ இது ரெண்டுமே இல்லைன்னா ஓகே பிஎஸ் ஒன்னோட முடிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் சீரியல் லான்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல வீனஸ் டீமும் இருக்காங்க. ஸோ என்ன கேட்டால் என்ன அப்படின்னா, அவங்க சைட்லேருந்து யோசிக்கிறதும் கரெக்டாக தான். ஏன்னா ரொம்ப நாள் ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லும்போது அகைன் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு பிஎஸ் ஒன் வந்து கேரக்டர்ஸ் எல்லாம் என் பண்ணிட்டு பிஎஸ் டூ ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ் ஸ்டோரியாக வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாண்டியன் இல்லம் டைட்டிலே வச்சுக்கிட்டாலுமே வேற வேற கேரக்டர்ஸ் இன்ட்ரோ பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா அகைன் இந்த கேரக்டர்ஸையே வச்சு கொண்டு போகுமோன்னு சொல்லும்போது ஓகே ஆடியன்ஸ் சைட் ரீச் அப்படியே இருக்கும். பட் அவங்க கெரியர் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் க்ரோத் இருக்காது அப்படின்ற மாதிரி என்னோட ஃபீல் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நைன் தேர்ட்டியில் பிக் பாஸ் லான்ச் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது ரெண்டு prime time prime time serial வந்து முடிப்பாங்க. ஸோ அதில் ஒன்று கண்டிப்பாக பிஎஸ் என் பண்றோம், சீசன் ஒன்னோட என் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஓகே, அப்போ இந்த இந்த இதுக்குள்ளேயே பிஎஸ் முடிச்சிருவாங்க, சீ சடனாக என் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா தான் பிஎஸ் டூ வரப்போகுது அப்படின்னா தான் கொஞ்ச நாள் ட்ராக் பண்ணி வேணா பிஎஸ் டூ கொண்டு போகலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பிஎஸ் டூ இல்லைன்னா கண்டிப்பாக பிஎஸ் வந்து இந்த பிக் பாஸ்க்கே முடியறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அங்கே என் பண்ணிட்டு கிழக்கு வாசல டேரக்டாக அந்த இடத்துல ரீப்ளேஸ் பண்றதுக்கு என்னுடைய கெஸ் இருக்கு. ஸோ ஒருவேளை டென்த்தில் தான் டென்ல லான்ச் ஆகுதுன்னா பிஎஸ் கண்டிப்பாக சேஃப் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.